காசா பதினாறு ஆண்டுகள் பின்னுக்கு தள்ளப்பட்டு விட்டது. ஐநா மன்றம் கவலை. ஐக்கிய நாடுகள் சபையின் வர்த்தகம் மற்றும் வளர்ச்சிக்கான அமைப்பு காசாவில் தற்போது ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை மதிப்பீடு செய்துள்ளது. காசா ஏற்கனவே கடும் நெருக்கடியை சந்தித்து வந்த நிலையில் தற்போதைய இஸ்ரேலின் தாக்குதல் அந்த பகுதியை பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு வளர்ச்சியில் பின்னுக்கு தள்ளிவிட்டதாக கவலை தெரிவித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு முதல் காசா நகரம் தரை, வான், கடல் என மூன்று வழிகளிலும் இஸ்ரேலால் முற்றுகையிடப்பட்டுள்ளது. அங்கிருந்த மக்கள் வெளியேற வேண்டும் என்றாலும் உள்ளே வர வேண்டும் என்றாலும் இஸ்ரேலின் அனுமதியை பெற வேண்டும். இதேபோன்று எந்த ஒரு பொருளை உள்ளே கொண்டு வருவதற்கும் வெளியே கொண்டு செல்வதற்கும் இஸ்ரேலின் அனுமதி தேவை. இதனால் ஏற்கனவே கடுமையான பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவித்த காசா தற்போது உலகம் இதுவரை பார்த்திராத பஞ்சம், பட்டினியை சந்தித்து வருகிறது. வெறும் முன்னூற்று அறுபத்தைந்து சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டது காசா கரை. இங்கு இருபத்தி மூன்று லட்சம் மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். அதிக நெருக்கத்துடன் மக்கள் வாழும் நகரங்களில் உலக அளவில் காசா முதல் வரிசையில் உள்ளது. காசாவில் இருப்பவர்கள் இஸ்ரேலுக்கோ அல்லது இதர பாலஸ்தீனிய பகுதிகளான மேற்கு கரை, கிழக்கு ஜெருசலத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் அவர்களுக்கு பெர்மிட் முறையை இஸ்ரேல் அறிமுகம் செய்தது. அதாவது சொந்த பாலஸ்தீனியர்கள் தங்களது பகுதியில் ஒரு இடத்தில் இருந்து மற்றொரு இடத்திற்கு செல்வதற்கு கூட அவர்களுக்கு பெர்மிட் தேவைப்பட்டது. இந்த பெர்மிட்டும் எளிதாக கிடைக்கவில்லை. அதற்கு பல கட்டுப்பாடுகளை இஸ்ரேல் விதித்திருந்தது. இப்படியாக பல கட்டுப்பாடுகளை அனுபவித்து வந்த பாலஸ்தீனியர்கள் தற்போது ஒட்டுமொத்த அனைத்து நெருக்கடிகளையும் ஒரே நேரத்தில் எதிர்கொண்டு வருகின்றனர்.